வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒவ்வொரு மனிதனுக்கும் அவங்கவுங்களுக்கு தகுந்த கஷ்டம் இருக்க தான் செய்யுது. ஆனா நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டோம்னா நல்லா இருக்கிறோம் அப்படின்ற அந்த உதடு தான் சொல்லுதே தவிர ஆக்சுவலா யாருமே நல்லா இல்லைன்றது புரியுது. எல்லாமே வலியும் வேதனையோட தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வலியும் வேதனையும் தான் அவங்களுக்கு நிரந்தரம்னு நினைக்கணுமாங்க சார், இல்லை எல்லாருக்குமே இப்படிதான் இருக்குதா அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும் சார்.
யாருமே நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது. இப்போது குழந்தை உண்டாயிட்டா ஒரு சந்தோஷம் வருது. ஒரு நாள் டெலிவரி உண்டு. டெலிவரினா என்ன? வலி இருக்கும். பட்டு வலி இருக்கும்னாலும் அந்த வலிக்கு பின்னால் ஒரு அந்த குழந்தையோட முகத்தை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் வருதே, அந்த சந்தோஷத்துக்கு ஈடு இணை வைக்க முடியுமா? வலி இருக்கத்தானே செய்யுது. வலி இருந்தாலும் அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. பட் சிசேரியனாக இருந்தாலும் அந்த சந்தோஷங்கிறது கண்டிப்பாக அது வலின்னு யாரும் ஒத்துக்க முடியாது. ஒரு விதமான ஆனந்தத்தை தரவே செய்யுது. அப்போது வெறுமனே ஆனந்தம்தான் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த உலகத்தில் அதுக்கான சாத்தியக்கூறு இல்லவே இல்லை. ஏன்? வெறும் சந்தோஷம் என்பது இந்த உலகத்தில் படைக்கப்படவில்லை. சந்தோஷம் என்பது எல்லா நேரமும் எப்போதும் இருந்தால் அது வாழ்க்கையில் ஒரு சுவாரஸ்யம் இல்லாமல் ஒருவித முன்னேற்றத்தை உண்மையாக அது கொடுக்கப்படாமல் அது ஒருவித அச்சம் கலந்த நஷ்டத்தை கொண்டு போய் சேர்த்துவிடும். வண்டியில பயணிக்கிறோம், வேகமாக போகிறதும் உண்டு. தொடர்ந்து வேகமாக போயிட்டே இருந்தால் அந்த வேகம் எங்கே போய் முடியும்? பெரும் விபத்தில் தானே முடியும். ஆக ஒரு பிரேக், ஒரு ஸ்டாப்பிங் தேவைப்படுதில்லை. அது மாதிரி சில நேரங்களில் நமக்கு ஒரு பார்க்கிங் வசதி, ஒரு இளைப்பாறுதல் என்பது நமக்கு தேவையாக தான் இருக்கு. இந்த அறிவு என்பது நமக்கு என்ன புரியணும்? இது நமக்கு வாழ்வியல்ல ஒரு கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறதுங்கிற ஞானத்தை புரிஞ்சுக்கணும். அப்போது நிறைய இடங்கள்ல நாம் என்ன பண்ணுறோம்னா, என்னுடைய பிரார்த்தனை அன்னை நிறைவேற்றி கொடுத்தார் அப்படின்னு சந்தோஷப்பட்டு தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணிட்டே இருப்பாங்க. அன்னையும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஒரு கட்டத்தில் என்னுடைய பிரார்த்தனை எல்லாம் அன்னை இப்பொழுது நிறுத்தி வச்சிருக்காங்க, நான் கேட்கிறபடி எனக்கு கொடுக்கறது இல்லை அப்படின்னு குறைபட்டிருப்பாங்க. இந்த இடத்துல அன்னை நிறுத்தி வச்சுக்கிறாருன்னு குறைபட்டுக்கிறதுக்கு பதிலாக ஏன் நிறுத்தி வச்சுக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு தெரியாது. கேட்டதை அன்னை கொடுத்து கொண்டே இருப்பது, அன்னை நிறுத்தவே கூடாதுங்கிற ஒரு இடத்துல நம்ம தொடர்ந்து அதை ஒரு பழக்கமாக வச்சுட்டு இருப்போம். ஆனால் அன்னை என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கட்டத்தில் நாம் கேட்பதை நிறுத்திவிட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். என்ன பண்ணணும்? நிறுத்திவிடணும். ஏன்? நமக்கு கொடுப்பதே ஒரு கட்டத்தில் நாம் திருப்தி அடைஞ்சிடணும். ஏன் திருப்தி அடைஞ்சிடணும்? நம்ம மனசுக்கு திருப்தி. அடுத்தது நம்முடைய ஆன்ம முன்னேற்றத்திற்கு, நம்ம ஆன்மாவோட வளர்ச்சிக்கு, நம்முடைய உள்முக பயணத்துல போய் நாம் இறைவனையே தரிசிக்கிற ஒரு சந்தர்ப்ப தேட ஆரம்பிக்கணுங்கிற. கேட்பது ஒரு தொடக்க காலத்துல இருக்கலாம், அதுக்கு மேல அதே வேலையா இருந்துடக்கூடாது. ஒரு கோயிலுக்கு போறோம், கொஞ்சம் பிரசாதம் கொடுக்குறாங்க, சாப்பிடலாம், தப்பு இல்லை. ஆனா அந்த கோயிலில் உட்காந்து அந்த பிரசாதத்தை பூரா நாமளே சாப்பிடணும்னு நினைச்சா பின்னாடி வர்றவங்களுக்கு யோசிக்கணும் இல்லை. பிரசாதம் என்பது எவ்வளவு இருக்கணும்? கொஞ்சம். அதுக்கு மேல அந்த பிரசாதம் என்பது, அந்த இறைவனுடைய அந்த தெய்வீக அன்பு என்பது நமக்கு கிடைச்செடுத்தோன்னு மனநிறைவோட நம்ம உள்நோக்கி போய் அந்த உள்ள இருக்கிற அந்த பேரன்பை நாம தரிசிச்சணுங்கிற ஒரு ஏக்கத்துக்கு, ஒரு உள்முக பயணத்துக்கு நாம ஆர்வமா இருக்கணுங்கிற. அது பகவான் என்ன சொல்றாருன்னா, ஒரு முன்னேற்றம் வேணுங்கிற. உடலால் முன்னேற்றம் அடைகிறோம், சரி. மனசுல ஒரு முன்னேற்றம் அடைகிறோம், சரி. ஆன்ம முன்னேற்றம் அடைஞ்சணுமே. ஆன்ம முன்னேற்றம்னா என்ன? முன்னை விட எவ்வளவு பரவாயில்லையே, அந்த பரவாயில்லைங்கிறதான முன்னேற்றம். ஒரே இடத்துல அங்கேயே இருந்துருந்தா அது மாற்றல். அதாவது சைக்கிளே இருந்த முன்னேற்றம் அது பைக்குக்கு வர முடியல, பைக்கில் வந்தானே காருக்கு வர முடியல. கார்லே ஒரு நல்ல ஸ்டேட்டஸான கார் வாங்கும்போது ஒரு லெவலுக்கு மேலே போகும்போது அதுதானே ஒரு முன்னேற்றம் வரும். அப்போது நாம் நினைக்கிற அந்த முன்னேற்றத்தை அன்னை எதிர்பார்க்கிறார். அப்போ பகவான் அரவிந்தருடைய பக்தர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய யோக அனுபவங்கள் மூலமா நமக்கு அவர் என்ன சொல்லி கொடுக்கிறாருன்னா, சாவித்திரி இந்த உலகத்துக்கு ஒரு சாதாரண ஒரு பெண்மணியா அவ பிறந்து வந்து வளர்ந்து ஆளாகி அவ வாழும்போது என்ன அனுபவிக்கிறா? ராஜகுமாரியா மட்டுமா வாழ்ந்தா? இல்லையே. என்ன நடந்தது? ஓராண்டுல இந்த திருமண வாழ்வு ஒரு முடிவுக்கு வந்துடும் சொல்லும்போது ஐயோ இப்படியேங்கிற கவலைப்பட்டாளா? இது என்னடா கொடுமைன்னு கேள்வி கேட்டு கொஞ்சம் தடுமாறினாளா? ஏதாவது மாற்று வழி யோசிக்கலாம்னு அப்பா அம்மா சொல்லும்போது அந்த யோசனைக்கு தான் பின்னாடி போனாளா? ஒரு வளர்ந்து வர்ற பெண் இந்த சுச்சுவேஷன்ல என்ன முடிவெடுக்கிறா? பார்த்துருமேன்னு தான் சொல்றான். பார்த்துருமேனா என்ன அர்த்தம்? அந்த இடத்துல தான் இந்த வாழ்வை ஏற்றுக்கொள்கிறார். இங்கே தீர்மானிக்கப்பட்டிருக்கிற ஒரு இந்த வாழ்வின் சூழலை அவள் எதிர்கொள்ள தயாரா இருக்கல. நம்ம தயாரா கொள்ள ஓகேங்கிறோமான்னா இல்லை. நிறைய இடங்கள்ல நாம பின்வாங்கிடுறோம். நமக்கு சௌகரியமா இருந்தா ஓகே, சௌகரியமா இல்லைன்னா இந்த வாழ்க்கையில நாம தொடர்ந்து எதிர்பார்க்கறதெல்லாம் எனக்கு பொருத்தமா சௌகரியமா நல்லா இருந்தா நான் ஏற்றுப்பேன், இல்லைன்னா நான் கொஞ்சம் தயங்குவேன், இல்லைன்னா பின்னாடியே போயிடுவேன், எனக்கு ஒத்து வராது. எங்கள் அப்பா அப்படிலாம் வளர்க்கலை, கஷ்டப்படணும்னு வளர்க்கலை. அப்போ சில விஷயங்களில் நாம் கொஞ்சம் அசௌகரியங்கள் இருந்தால் ஏற்றுக்கொள்வதற்கு நாம் தயாராக இல்லை. அப்போ எல்லாருமே எல்லா சௌகரியத்தையுமே விரும்பின்னு இருந்தா அப்ப இங்க ஏதோ ஒரு குறை இருக்கிறது. என்ன குறை? இந்த உலகத்துல நம்ம எல்லாருக்குமே ஒரு டாஸ்க் கொடுக்கப்பட்டிருக்கு. டாஸ்க்னா ஒரு இடம் ஃபிக்ஸ் பண்ணிருக்கு, அவரவருக்கு ஏற்ற இடத்தை நாம் எதிர்கொள்றதுக்கு நம்ம தயாரா. ஒரு கல் ஒரு கொல்லன் எடுத்து என்ன பண்றான்? உடைக்கிறானா? அவன் இஷ்டம் போல உடைக்கிறானா? தொடர்ந்து உடைக்கிறானா? ரொம்ப நேரம் உடைக்கிறானா? பட் எவ்வளவு நேரம் உடைச்சாலும் எவ்வளவு நேரம் தாங்கினாலும் அவன் கையில அகப்பட்ட நேரம் வரை அதை தாங்கி பொறுமையா இருந்துட்டே இருக்கா இல்லையா? முடிவு என்னவா இருக்கு? அந்த கல் சிலையாக மாறி கர்ப்பகிரகத்துல அம்பாலா உட்கார்ந்துருக்காளா? அந்த அம்பாலா உட்கார்ந்ததுனால எல்லோரும் வணங்கி அவளோட கடாட்சம் வேணும்னு யாரை பார்த்து கேட்குறாங்க? கடைசி வரைக்கும் இந்த வழியை அந்த ஒளியால தாங்கப்பட்டு பொறுமையா இருந்ததால தானே. அப்போ ஒரு ஒளியால் நீண்ட நேரம் அடிக்கும் பொழுது அந்த வலி நமக்கு ஒரு நன்மை இருக்குங்கிற அந்த பொறுமை அந்த கல்லுக்கு இருக்குமானால் கிளைமேக்ஸ் என்ன? ஒரு நல்ல முடிவு கிடைக்குதே. அப்ப அந்த பொறுமையும் சகிப்புத்தன்மையும் ஒரு கல்லுக்கு இருக்குமானால் நமக்கு எங்க போச்சுங்கிறார். இந்த ஞானத்தை தான் சாவித்திரி நமக்கு சொல்லுகிறது. நிறைய இடங்கள்ல நாம அன்னை என்பர்னு சொல்றோம், பகவான் அரவிந்தருடைய டிவோட்டின்னு சொல்றோம், சாவித்திரி எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறோம், நான் படிக்காத நாளிலேங்கிறோம், அன்னைனா உயிருங்கிறோம், அன்னை எனக்கு எவ்வளோ செஞ்சிருக்காங்கன்போம். அதெல்லாம் சரி, அன்னை என்ன சொல்றார்? பொறுமையாயிரு, இன்னும் கொஞ்சம் பொறுமையாரு, அவசரப்படாத, எல்லாம் நல்லதில் போய் முடியும், கொஞ்சம் வெயிட் பண்ணுறியா குழந்தைன்னு கேட்குறாங்க. நான் சொல்கிறேன் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நிச்சயமா மதர் ஒரு நல்ல ஒரு அர்த்தத்தை வச்சிருப்பாங்கன்னு நம்பணும் இல்லை. அப்போ அந்த கிளைமேக்ஸுங்கிறதுக்கு நமக்கு என்ன ஒரு பழக்கம் இருக்கு? வழக்கமாக ஒரு நல்ல ரிசல்ட் வருதுன்னு நம்ம நிறைய இடத்துல நம்புகிறோம். அன்னை விஷயத்திலும் நம்பணும். ஒரு கிளைமேக்ஸ் அது கடைசியாக தானே வரும். அப்போ அன்னை என்ன சொல்கிறாங்க? என்கிட்ட சொல்லிட்டு இல்லை, என்ன நம்பலாம் இல்லை, என்கிட்ட கொடுத்த இல்லை, கொஞ்சம் அதை மறந்துடலாம் இல்லை, என்ன பிரச்சனை உனக்குன்னு கேட்குறாங்கல்ல. ஓம் பிரச்சனை எனக்கு தானே பிரச்சனை, என்கிட்ட பிரச்சனையை கொடுத்துட்டு நீ பிரச்சனைன்னு நீ நினைச்சிட்டு இருந்தா நான் அந்த கவலைக்கு நான் என்னதான் பண்றது? பிரச்சனையை என்கிட்ட கொடுத்துட்ட பிறகு நீ கவலைப்பட்டிருந்தா நான் என்னடா பண்ணட்டும்னு குழந்தைன்னு கேட்குறாங்களா இல்லையா? அப்போ நமக்கு என்ன புரியணும்? பிரச்சனை என்பது பிரச்சனை இல்லை. பிரச்சனை என்பது நம்மை உயர்த்துவதற்குன்னு புரியணும். அப்ப நம்மளை உயர்த்தணும்னா எது வரணும்? பிரச்சனை வரணுமா? வரணும். எது நம்மை உயர்த்தும்? பிரச்சனை தான் உயர்த்தும். இது புரியணுமா இல்லையா? எனக்கு பிரச்சனை வரவே கூடாது, ஆனாலும் நான் உயரணும். இது என்ன நியாயம்னு கேட்குறாங்க. கொஞ்சம் யோசிக்கலாம். நான் வளரணும், நான் உயரணும், ஆனால் பிரச்சனை வரக்கூடாதுன்னா அது எப்படி? நான் அமெரிக்கா போகணும், ஆனால் நான் ஒரு 20 மணி நேரம் ஃப்ளைட்டில் சிரமப்பட்டு அதில் நான் உட்கார மாட்டேன்னு சொன்னால் எப்படி அமெரிக்காவுக்கு போய் சேருவீங்க? அப்போ அமெரிக்காவுக்கு போகணும்னா கொஞ்சம் வழக்கத்துக்கு மாறா கொஞ்சம் அடங்கி ஒடுங்கி கொஞ்சம் ஃப்ளைட்டுக்குள்ளே உட்காரணும் இல்லை, கொஞ்சம் சிரமம் இருக்கும் இல்லை. அமெரிக்க சுகத்தை அனுபவிக்கணும்னா ஃப்ளைட்டுக்குள்ளே சில சௌகரியத்தை கொஞ்சம் சிரமத்தை நம்ம ஏற்றுக்கிறோம்ல. அப்போது சில அசௌகரியங்கள் சில முன்னேற்றத்துக்கு தேவையா இருக்குங்கிறத அஸ்வபதி சொல்றார். சாவித்திரி புத்தகம் வழியா சொல்றார். 22ஆம் பக்கத்துல his days were a long growth to the சுப்ரீம்ங்கிற அப்படின்னா அஸ்வபதியுடைய அந்த உள்நோக்கி அந்த பயணங்கள், அந்த நாட்கள் தெய்வீகத்தை நோக்கியே நீண்ட முன்னேற்றத்தை கொண்டதாக பயணமாக இருந்ததுங்கிற, நீண்ட முன்னேற்றத்தை கொண்ட பயணமாக இருந்ததுங்கிற. அப்ப அஸ்வபதிங்கிற அரவிந்தர் என்ன சொல்றார்? நம் வாழ்க்கையில் பல நேரங்களில் நம்முடைய பயணம் முன்னேற்றத்திற்கானதாகத்தான் இருக்கிறது. திருப்பதிக்கு போகும்போது வளைஞ்சி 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 அந்த மலைப்பாதையில போகுதில்லை, கஷ்டமா இருக்கா? வாந்தி வருதா? தலை சுத்துதா? மயக்கம் வருதா? படியிலே போறோமே, பெண்டு வலிக்குதா? முட்டிக்காலெல்லாம் வலிக்குதா? என்னடா இந்த படியிலே வரணும் வேண்டிக்கிட்டேமேன்னு கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோன்னு மனசு தடுமாறுதா? உட்காந்து உட்காந்து போறோமா? பெருமாளை சேவிச்ச பிறகு நமக்கு என்ன தோணுது? அந்த கஷ்டமெல்லாம் மறைஞ்சு போகுதில்லை. அப்போ பயணத்தின் கஷ்டமெல்லாம் அந்த பரம்பொருளை, அந்த பரமாத்மாவை, அந்த வெங்கடாஜலபதியை பார்த்ததுக்கு பிறகு எங்க போகுது? எந்த சூழ்நிலையிலும் மனசோர்வு அடைந்துடாமல், எந்த காலகட்டத்திலும் விடாமுயற்சியை விட்டுடாம அன்னையுடைய அந்த பராக்கிரம சக்தியோட அந்த சாவித்திரிங்கிற விதியை வெற்றி பெற்று விட்ட, விதியே எதிர்த்து போராடிவிட்ட அந்த சர்வ வல்லமையோடு நாம் இணைஞ்சு எவ்வளவு பொறுமையாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைச்சிடுங்கிற நம்பிக்கையை அரவிந்தர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். அந்த பொறுமை நமக்கு இருக்குமானால் இந்த லோகத்தில் நம்ம ஜெயிக்க யாராலும் முடியாதுன்னு சாவித்திரியில் அரவிந்தர் பல இடத்துல சொல்றார்.
ஒரு வலி இருந்தா மட்டும்தான் பின்னாடி வரும் அந்த ஆனந்தத்தை நம்ம அனுபவிக்க முடியும். எப்படி ஒரு கல் ஒரு சிற்பி அடிக்கிற உளியை தாங்கி தாங்கி அது ஒரு சிலையா நிக்குதோ, அப்படி மனிதனை காயப்படுத்தாமல் கஷ்டப்படுத்தாமல் அவனை மனிதனாக்க முடியாது அப்படின்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு விளக்கமா இருந்ததுங்க சார். ஸோ எங்களுக்கு வர எல்லா பிரச்சனையும் தீர்க்கறதுக்கு ஞானம் ஒன்றே ஒரு மிகப்பெரிய சாவியா எங்களுக்கு விளங்குதுங்க சார். அந்த ஞானத்தை தரக்கூடிய நம்ம சாவித்திரி தேவி இருக்கும்போது அவகிட்ட அந்த ஞானத்தை மட்டும் நம்ம பெற்றோம்னா பொறுமை நிச்சயமா எங்களுக்கு வந்துடும். அந்த பலனும் நாங்க முழுசா பெறுவோம் சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார சிந்தனை துணைகளை பத்தி சொல்லுங்க சார்.
அன்னைக்கிட்ட வந்துட்டேன்பாங்க, ரொம்ப சந்தோஷம் பண்ண. என்னென்னலாம் விட்டுட்டீங்கன்னு கேட்டால் எதை கேட்குறீங்கன்னு, இல்லை இந்த வேண்டாதெல்லாம் விட்டுட்டீங்களான்னு கேட்டால் எதை வேண்டாததுங்கிறீங்க? வேண்டாததுன்னா என்னங்கிறது புரியல. எது வேண்டாதது? நம்ம கிட்ட இருக்கிற பல குணங்கள் வேண்டாது. இப்போ இதெல்லாம் விடணுங்கிறதே அவங்களுக்கு புரியணும். மதர் டிவோட்டினாலே முதல்ல வேண்டாதது நிறைய இருக்குல்ல. நம்மிடம் இருக்கிற பல விஷயங்கள் வேண்டாதது, ரொம்ப சிம்பிள். இப்போ இந்த வேண்டாததுங்கிறத விடுறதுக்கு முதல்ல முன் வரணும், அதுதான் முக்கியம். பக்கத்து வீட்டில் நாய் குலைக்குது, இவங்க போய் குலைச்சிட்டு வருவாங்க. அவன் நாய் குலைச்சது இல்லை, இப்போ இவங்க போய் குலைச்சாங்கல்ல, அது மதர் டிவோட்டியாக இருக்க முடியாது. இதில் நிறைய நீங்கள் கற்றுக்கலாம். அவங்க கத்துனாங்க, நீங்கள் என்ன கத்துனீங்க? அது மதர் டிவோட்டிக்கு அழகில்லை. அவங்க சவுண்டாக பேசுகிறாங்க, நீங்கள் ஏன் சவுண்டாக பேசுனீங்க? பதிலுக்கு பதிலாக சவுண்டாக பேசுறது மதர் டிவோட்டிக்கு அழகில்லை. அன்னையை அவருடைய இஷ்டத்துக்கு அவர் லெவலுக்கு போய் நாம் பிரார்த்தனை பண்ணணும். ஒரு உயர்ந்த சக்தி அவங்க லெவலுக்கு நாம் போய் பிரார்த்தனை பண்ணுறது தான் நல்லது. அவங்கள நம்ம லெவலுக்கு கூப்பிட்டு அவங்கள வேண்டிக்கிறது அவ்வளவு உசிதம் இல்லை. அன்னைனா சுத்தம் தானே, அன்னைனா அழகு தானே, அன்னைனாலே அமைதி தானே, அன்னைனாலே சந்தோஷம் தானே, அன்னைனாலே ஒரு மகிழ்ச்சி தானே, அன்னைனா ஒரு பேரன்பு தானே, அன்னைனா ஆயிரம் சொல்லிட்டே போலாமே. இதையெல்லாம் அடிக்க வைக்கப்படுகிற விஷயங்களை நாம் மாறிக்கொள்கிற ஒரு நிறைய இடம் இருக்கும் பொழுது இந்த வழக்கமான ஜந்துகளோடு ஜந்துகளாக நாம் இருந்து கொண்டு நானும் அன்னை என்பதான்னு சொல்லிட்டு இருக்கிறார். அன்னை என்பதுனா அதுக்கு ஒரு நிறைய மெஷர்மெண்ட் இருக்கு. அன்னை என்பதுனா அதுக்கு ஒரு பெரிய தகுதி இருக்கு. அந்த தகுதியை ஒரு வீடியோவில் பேசிட முடியாது, அது ஒரு புத்தகமாக போட முடியாது. நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் ஏன் ஒரு புத்தகம் எழுதக்கூடாதுன்னு. எதை எழுதுவீங்க? அன்னையை ஒரு புத்தகத்தில் எழுதிவிட முடியாது, அதற்குள் அகப்பட்டு விடக்கூடியவர் அல்ல. ஸ்ரீ அரவிந்தம் என்பது ஒரு புத்தகத்துக்குள் அடக்கிவிடக்கூடியதல்ல. அதனாலே இந்த சிற்றறிவுக்கு எட்டிய சிலவற்றை நான் சொல்ல முடிந்தாலும் அது சிறுசுதான்.
அப்படி இருக்க அன்னையை அறிவதும் ஏற்பதும் அவ்வளவு சாதாரண விஷயமா? ஒருபோதும் ஈஸி இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால் எனக்கு பல பிரார்த்தனை இருக்குது, பல வேண்டுதல் இருக்குது, பல பிரச்சனை இருக்குது, பல கஷ்டம் இருக்குது, நான் என்ன செய்யட்டும்னு நிறைய பேர் நிறைய கேட்டுகிட்டே இருப்பாங்க, பல யோசனை கேட்பாங்க. ஏதாவது சொல்லுங்க, சொல்லிட்டு போங்கன்பா. எனக்கு தெரிஞ்சது ஒன்று தான், பகவானுடைய நூல்களை கொஞ்சம் 4 பேருக்கு கொண்டு போய் விற்பனை வழியாக கூட ஏதோ ஒரு வகையில் வைகரி நூலாக கூட 4 பேருக்கு கொண்டு போய் சேருங்க. அன்னையுடைய நூல்களை 4 பேருக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். சாவித்திரி நூல்களை யாருக்காவது விற்பனை செய்யலாம். அன்னை பகவானுடைய திருவுருவங்களை 4 பேருக்கு கொடுக்கலாம். நம்ம மையங்களில் போய் கொஞ்சம் சேவை பண்ணலாம். இந்த சேவைகள் மூலமாலாம் நீங்கள் நிறைய விஷயங்களை சால்வ் பண்ணிக்கலாம். ஒரு ஈஸியான வழி சொல்கிறேன். கட்டப்பட்டிருக்கிற சாவித்திரி சன்னிதானத்தில் கொஞ்சம் கைங்கரியம் பண்ணிங்கன்னா அது பல உபகாரமாக இருக்கும். சில பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இதெல்லாம் செய்யலாம். சாவித்திரி கட்டுமான பணிகளில் நீங்கள் பங்கெடுத்தால் உங்களோட பிரார்த்தனை நிறைவேறத்துக்கு ஒரு பெரிய வாய்ப்பு தான். அதனால் நிறைய விஷயங்கள் இருந்தால் கூட அது எல்லாமே சொல்லிட முடியாது. கேட்கும் போதெல்லாம் சொல்கிறோம், 1000 இருக்குது, ஏதாவது ஒன்றை நாம் பிடிச்சு மேலே வந்துடலாம். எல்லாருக்கும் உதவதான் நம்ம காத்துன்னு இருக்கோம். ஆகையினால அன்னையுடைய மந்திரங்கள், பகவானுடைய திருநாமங்களை தொடர்ந்து சொல்வதனால நாம் பிரச்சனை தீர்த்துக்கலாம். அவனுடைய திருப்புகழை, அரவிந்தருடைய வரலாற்றை, அன்னையுடைய வரலாற்றை நாம் சில நேரங்கள் உட்கார்ந்து கூட்டமாக படித்து கொண்டிருந்தால் கூட அந்த விஷயங்கள் நமக்குள்ள போகும்போது நமக்கு ஒரு முடிவு ஏற்படும். அதை சத்சங்கம்னு சொல்லலாம். ஒரு கூட்டாக அவர்களை பற்றி நினைவு கூர்ந்து அவர்களை பற்றிய அந்த விவரங்களை எல்லாம் நாம் சேகரித்து அதுக்குள்ளே பயணிக்கிற போது கூட நாம் சில பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம். இதெல்லாம் நிறைய உதவி பண்ண முடியும் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம். ஆகையினால ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அவள் இருக்கா, நாலா பக்கம் நம்மளை பார்த்துன்னு இருக்கா. அவள் இல்லாத இடமில்லை. அவளோட திருக்கலத்தையும் அவளுடைய கண்வழி படத்தையும் நம்ம பாக்கெட்டில் பத்திரமா வச்சுட்டு எப்பொழுதும் அவளை துதிப்பது ஒன்று ஒரு அருமையான வழிங்கிறத உலகம் கண்ட உண்மை. ஆகையினால அவளுடைய ஒரு புத்தகம் நம் கையில் ஏதாவது ஒன்று இருக்குமானால் அது நம்மை நிச்சயமாக காப்பாற்றும்.
அன்னை ஏற்றுக்கொண்டால் நம்மிடம் என்னென்ன மாற்றங்கள் உருவாக வேண்டும் என்பதை எங்களை சிந்திக்க வச்சிங்க. ஸோ இந்த மாற்றமெல்லாம் உங்களுக்குள்ளார உருவானாதான் உண்மையாக அன்னை அன்பர்கள் என்று அர்த்தம். நீங்க சொன்ன மாதிரி சத்சங்கமா கூடி அன்னையின் புகழாரத்தை நாங்க பாடி அவளை துதித்தால் போதும், எங்களுடைய கஷ்டமும் எங்களுடைய வறுமையும் மாறும். அப்போது எங்களுடைய நிலைமை மாறும்போது நாங்கள் என்ன அன்னை அன்பர்கள் என்று நாங்கள் மார்த்தட்டி சொல்லிக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சிந்திக்க வச்சுட்டீங்க இந்த வார சிந்தனையில. ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா எப்பயும் போல நம்ம தியான மையங்கள் நடந்த அந்த சிறப்பான நிகழ்ச்சியை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க சார்.
அம்பத்தூரில் ஒரு சேவை என்பதற்கு ஏற்பட்ட அனுபவம். பேத்திக்கு வேலை வேணும்னு வேண்டிக்கிட்டார். அதாவது ஒரு பௌர்ணமி வந்துட்டாலே அவருக்கு சந்தோஷம். பௌர்ணமினாலே ஒரு புஷ்பாஞ்சலி பண்ணிடுவார், நம்பிக்கையோடு இருப்பார். அவர் நம்பினபடியே பேத்திக்கு ஜெர்மனியில் வேலை கிடைச்சிடுத்து. அடுத்த பௌர்ணமி வந்துடுத்து. அவருக்கு தான் பௌர்ணமினாலே குஷியாச்சே. இப்போ இந்த பௌர்ணமிக்கு ஏதாவது வேணுமே வச்சார் ஒரு பிரார்த்தனையை, ஒரு புஷ்பாஞ்சலியை செஞ்சுட்டு என் பேத்திக்கு ஒரு மேரேஜ் நல்லதாக ஒன்று அமைஞ்சா நல்லா இருக்கும்னு ஒரு பிரார்த்தனையை வச்சுட்டார். மதருக்கு கொஞ்சம் ஒரு நெருக்கடி கொடுக்கறதுல நமக்கு சந்தோஷம் தானே. அன்னை பார்த்தார், கேட்கறது சேவை என்பர். மிஞ்சி போனால் பேத்திக்கு என்ன கேட்டது? கப்பலையை கேட்டது, இல்லை விமானத்தை கேட்டது? இல்லை இல்லை, ஒரு நல்ல அலைன்ஸ் தானே கேட்டது. சரி, குழந்தை கேட்குது, கொடுத்துருவோம். என்ன ஊரில்? அதே ஜெர்மனில். என்ன மாதிரி அலைன்ஸு, என்ன மாதிரி ஒரு நல்ல அலைன்ஸ் சொல்லவா வேணும்? அந்த சேவை என்பதற்கு ஒரே குஷி நடந்து முடிஞ்சிடுத்து. அடுத்த பௌர்ணமி வந்தது. அந்த சேவை என்பதை மதர் ஒரு மாதிரி பார்த்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த பௌர்ணமிக்கு ஏதாவது பிரார்த்தனை வைக்கலான் இருக்கியா அப்படின்னு அந்த மதரோட பார்வை. அந்த அம்மா ஒன்றும் இல்லை அப்படின்னு இந்த அம்மா சொல்கிறது மதருக்கு புரியுது. இவனுக்குள்ளேயே இந்த பார்வை விளையாட்டலில் இந்த அம்மா என்னத்தை கேட்க போகுதுன்னு மதருக்கு தெரியுது. அந்த அம்மாவுக்கு இந்த ஒரு பௌர்ணமி விட்டுருமேன்னு கொஞ்சம் இருக்கும். சரி அப்புறமா பார்க்கலான்னு அதுவும் விட்டு வச்சிருக்கு. நிறைய பேருக்கு என்னன்னா என்னத்தையாவது கேட்டு நடக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்குது. அதை கொஞ்சம் யாரோ சொல்லியிருக்காங்க, சும்மா நோய் நோயின்னு கேட்காதானே யாரோ சொல்லியிருக்காங்க உங்களுக்கு. அதனால அவங்களும் கொஞ்சம் நிறுத்தி வச்சுருக்காங்க. கேட்டுட்டே இருக்கிறதையும் கொஞ்சம் கைவிடணும். அது சில மதர் டிவோட்டிங்க என்ன கேட்கலான்னு யோசிப்பாங்க. சரி கொஞ்ச நாளைக்கு அன்னை மட்டும் என் கூட இருக்கட்டும்னு மொத்தமாக கேட்டு எடுத்து வரவும் உண்டு. எதுக்கு சும்மா நை நைங்கிறத விட மொத்தமாக எடுத்து போயிட்டா வேணுன்ற பேப்பரும் கேட்கலாமே அப்படிங்கிற உண்டு. நான் என்ன சொல்கிறேன்னா, அன்னையை ஒரு ரொம்ப ஆத்மார்த்தமாக கேட்குற அன்பர்களுக்கு சில யோசனைன்னு சொன்னால் நான் இதை தான் சொல்லுவேன். சேவை செய் மையத்தில் வந்து இருக்கிறதுலே ரொம்ப வசதிங்கிறேன். மையங்களில் சாவித்திரி கோயிலில் சேவை பண்ணு. என்ன சேவை? எதையாவது பண்ணு. இந்த வயசுல நான் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண வேணாம், சும்மா வந்தாங்க உட்கார், சும்மா வந்து உட்கார்ந்தா போதுமா, அதையாவது செய்யலாமே. இதைத்தான் நான் கேட்குறேன். இந்த பிராணனை அங்கே இருந்து கடைசி காலம் வரைக்கும் எவ்வளோ பண்ணலாம். சேவை ஒன்றே போதுமேன்னு நிறைய செய்யலாம். புஷ்பாஞ்சலி பிரார்த்தனை பண்ணலாம். எவ்வளோ பூவை கிள்ளி கொடுத்து அடிக்க அழகா, அது ஒரு சேவை தானே, நம்பிக்கை. அப்படி என்னப்பா, எனக்கு என்னமோ அவங்க மேலே நம்பிக்கை அதிகமாகிட்டு இருக்கு, அவங்க பார்த்துப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை இல்லை. நம்பிக்கைன்னா என்னன்னு இங்கே வந்து புரிஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த நம்பிக்கை வேற, இப்போ எனக்கு அதிகரிக்கிற நம்பிக்கை வேற. ரொம்ப நம்புறேன் மதர் மேலேன்னு ஒரு ஃபெய்த். ஃபெய்த்னா எனக்கு இப்போ புரிஞ்சிடுச்சுன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு புதிய நம்பிக்கை, அதை வளர்த்துக்கோன்னு சொல்கிறேன். காணிக்கை, அன்னைனாலே காணிக்கை தான். என்ன முடியுமோ நிறைய அன்பர்கள் காணிக்கையை சேர்ந்துட்டு இருக்கும் போதே, ஐயோ நிறைய சேர்ந்து போச்சு, ஐயோ நான் இருங்க நான் வந்துடுறேன், கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அது அவங்களுக்கு வந்து அந்த காணிக்கைங்கிறத கொண்டாந்து சேர்த்துடணும், மாதம் மாதம் அந்த டியூ கொடுத்துடணும், என் அன்னைக்கு கொடுத்துடணும், எவ்வளோ வந்தாலும் கொடுத்துடணும். காணிக்கைங்கிறதுல ஒரு மக்களுக்கு ஒரு அதீதபரமான ஒரு ஈடுபாடு, அது ரொம்ப வசதி. கேட்கும் போதே கிடைச்சிட்ட மாதிரி ஒரு சந்தோஷம். முன்னாடி தியானம் வச்சு தானே போனேன், ஏன் சிரிச்சுன்னு வர்ற? இல்லைம்மா கொடுத்துட்டா. என்ன கொடுத்துட்டா? காலையில் தானே போனேன், என்னம்மா கொடுத்துட்ட மாதிரி சந்தோஷம் எனக்கு. வேறு பைத்தியம். கேட்கும் போதே கொடுத்துட்ட மாதிரி ஒரு சந்தோஷம் வருது இல்லை, அந்த பைத்தியத்தன்மை ரொம்ப வசத்திங்கிறார், ரொம்ப வசத்திங்கிறார். அன்னையை சந்தேகப்படாத ஒரு மனநிலை, என் அன்னை ஒருபோதும் என்னை கைவிட மாட்டாருங்கிற ஒரு நினைப்பு இருக்குல்ல, இருக்கிறதுலே அதுதான் வசத்தியான பிரார்த்தனை. காலெல்லாம் புண், இடுப்பெல்லாம் வலி, ராவெல்லாம் தூக்கம் இல்லை, இந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது, யார் காப்பாற்றுவார் என்னை? இருக்கிறார், என் அன்னை இருக்கிறார், அவர் பார்த்துக் கொள்வார் என்கிற ஒரு அதீத நம்பிக்கை இருக்குல்ல, அவர் என்னை கைவிட மாட்டாருங்கிற ஒரு சந்தேகமற்ற ஒரு நிலை இருக்குல்ல. இதெல்லாம் எவ்வளவு ஆழமான பல விஷயத்தை நான் டிவோட்டிகள் நான் கற்றுக்கிறேன். சந்தேகப்படாத ஒரு மனநிலை, இதெல்லாம் முதல் டிவோட்டிட்டு நம்ம கற்றுக்கணும். அன்னை என்ன சொன்னாலும் கேட்கறது. இது அன்னை சொல்லிட்டாரு, அதை அண்ணன் சொல்லிட்டாரு, அதை அன்னை இப்படி சொல்லியிருக்கிறாரு, அன்னை இப்படி சொல்லிட்டாருன்னு அப்படியே பாடமாக கெட்டியாக பிடிச்சிக்கிறோம் உண்டு. ரொம்ப குழந்தைத்தனமாக இருக்கும், ஆனால் நல்ல விஷயம், ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாற்றையும் போய் சொல்லிட்டு இருக்கிறேன், என்னத்தையாவது உண்மையை ஆட்டியாவது சொல்லிட்டு அந்த பழக்கமே இல்லாமல் இருக்கணுன்றது அன்னை ஃபஸ்ட்டு விரும்புகிற விஷயம். ஒன்றும் செய்ய வேணாம், நேராக மதர் சென்டருக்கு போக வேண்டியது. கொஞ்ச நேரம் அப்படியே மதுரை பார்த்துட்டு அப்படியே அப்படியே ரசிச்சுட்டு அப்படியே அந்த பார்வையில், அவள் சிரிப்பில், அவள் இமை அழகில், அந்த முடி வெட்டியிருக்கிற அந்த முகபாவனையில், அந்த லிப்ஸ்டிக்குள்ளே, அந்த காதுக்குள்ளே, அந்த விழிக்குள்ளே, ஆஹா அப்படியே அந்த ரசனையோடு அவங்களோட மெர்ஜாகி அவங்களோட கலந்து என்ன அழகான சேரீ, ஐயோயோன்னு அப்படியே அப்படியே புலகாங்கிதமாக உள்ள கலந்துருக்கிறதுல, இப்படி கலந்து மெர்ஜாகிறது இருக்குல்ல, அது ஒரு அழகு. அவங்களோட அப்படியே ஐக்கியமாகிறது இருக்குல்ல, அந்த பிரார்த்தனை இருக்குல்ல, என்னன்னு தெரியாமலே போய் உள்ள கரையிறது. இந்த கரைதல் என்பது ஒரு பெரிய பிரார்த்தனை.
என்ன இதெல்லாம் ஒரு கற்றுக்க முடியாத ஒரு விஷயம். அதெல்லாம் ஏன் சுத்தம் பண்ணி கிடக்கிற? மதருக்கு பிடிக்கும். அப்படியா? என்ன சுத்தம்? போய் பாருங்க தியான மையத்தில் என்ன ஒரு நறுமணம், அடாடா சிச்சோ, அப்படியே கம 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 கமன்னு இருக்கு. அந்த ஊதுவத்தி வாசனையும் அந்த சாம்பிராணி வாசனையும் எங்கே பார்த்தாலும் அப்படியே ஆன்மீகம்னா அந்த டிவைன் அட்மாஸ்பியர்னா இதுதான்டா உலகம், இதுதான்டா சொர்க்கம் அப்படிங்கிற அளவுக்கு பாண்டிச்சேரி போயிட்டு பாருங்க, மதுரை ரூமில் போய் பாருங்க, பகவான் ரூமில் போய் பாருங்க. பாண்டிச்சேரியே ஒரு பூஜா ரூமாக இருக்கும். போன 21ஆம் தேதி பார்த்தோமே, 40 தெருவுலையும் ஒரு அமைதி, 40 தெருவுலையும் ஒரு சுத்தம், 40 தெருவிலும் ஒரு வாசனை, எங்கு பார்த்தாலும் அன்னையின் மலர்களால் சூழப்பட்ட அந்த நறுமணம் இருக்கு. ஐயோ, ஏன் வயசானாலும் இந்த காலத்திலையும் இந்த இடுப்பை வச்சுண்டு இந்த 90 வயசுலையும் அந்த மாடி ஏறி அந்த தெய்வம் வாழ்ந்த இடத்துக்கு போய் ஏன் 21 21ன்னு ஓடுறோம்? 365 நாள் எங்கெங்கே போறோமே, ஒரு நாள் எட்டி பாத்திர மாட்டோமா? அவ வாழ்ந்த அந்த புனித இடத்தில் கொஞ்ச நேரம் இருந்துட மாட்டோமான்னு ஏன் ஓடுறோம்? வாழ்க்கை பல ஆயிரம் நாட்களை கொடுத்துருக்கலாம். அன்னை அறையை தரிசிக்கிற அந்த தெய்வம் வாழ்ந்த இடத்துல கொஞ்ச நேரம் இருந்து விடக்கூடிய அந்த அற்புத நேரம் இருக்கு. ஐயோ, அந்த கொஞ்ச நேரம் கிடைக்குமா அந்த பாக்கியம்? எவ்வளவு கஷ்டப்பட்டு போனாலும் சரி, நான் 40 முறை 50 முறை போயிருக்கிறேன் பாண்டிச்சேரி சொன்னா கூட, அந்த ஒரு நாள் சில மணி நேரங்கள் அவளே தரிசிக்கும் போது கிடைக்கிற சந்தோஷம், மகிழ்ச்சி உலகத்தில் எங்கேயாவது கிடைச்சிருமா? போனவர்களுக்கு தான் தெரியும். சொல்லி மாளாது. அதுதான் எங்களுக்கு சொர்க்கம், அதுதான் எங்களுக்கு உலகம், அதுதான் இந்த பூலோகத்தினுடைய பேரானந்தத்துக்கும் எல்லாம் அப்பாற்பட்டது, பியாண்டுக்கெல்லாம் பியாண்டது. எந்த காலத்திலும் எப்பொழுதும் நாங்கள் எந்த முறையில் இருந்தாலும் அதை ஒரு நாளை தவறாமல் ஓடிக்கூடக்கூடிய, புதுவையை தேடி ஓடக்கூடிய ஒரு பைத்தியங்கள் நாங்கள். அந்த பைத்தியங்களாக இருப்பதிலே நாங்கள் புலகாகிதம் அடையக்கூடிய பைத்தியங்கள் நாங்கள்.
உண்மையாகவே நாங்கள் எல்லாம் அன்னை மீது பைத்தியமாக இருக்கிறோம் நான் அப்படின்னு சொல்லிக்க பெருமை கொள்கிறோம் சார். இது ஒரு வகையான பைத்தியம் அப்படி என்றால் அதை நான் பெருமையாக ஒப்புக்கொள்கிறோம் சார். இதுதான் அன்னை அன்பர்களுக்கு மிகச்சிறந்த சான்றா அமையும் சார். அதனால அன்னைக்கிட்ட வந்து எப்போதுமே எதையாவது கேட்டுட்டே இருக்கணுன்ற எண்ணத்தை விட்டுட்டு அவ எது கொடுத்தாலும் அதை அவளுடைய அருளாக நாங்கள் எடுத்துட்டு வாழ பழகிக்கணும்னா கேட்பது எங்களுக்கு கிடையாது சார். அவ கொடுப்பதும் நிறுத்திவிட முடியாதுங்க சார். அதனால இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கினதுக்கு உங்களுக்கு கோடான கோடி நன்றி சார். அன்னைக்கும் பகவானுக்கும் மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கோம் சார்.
நன்றி, வணக்கம்.